Into Gaza.
காசாவில் புதிய பாதையை திறந்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மட்டுமே திறந்திருக்கும். காசா மீது இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் தரைவழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள நிலையில் அப்பாவி பொதுமக்கள் நகரத்தை விட்டு வெளியேற உதவும் வகையில் தற்காலிகமாக புதிய போக்குவரத்து பாதை ஒன்று திறக்கப்பட்டிருக்கின்றது. அத்துடன் இந்த வழித்தடம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மட்டுமே திறந்திருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் காசாவை ஆட்சி செய்யும் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதற்கு பதிலடி நடத்துவதாக கூறிய இஸ்ரேல் கொடூர தாக்குதல்களை காசா மக்கள் மீது புரிந்து வருகிறது. இதற்கு பதிலாக ஹமாஸ் போராளிகள் முழுமையாக அழிக்கும் வரை தாக்குதல் நிறுத்தப்படாது என இஸ்ரேல் அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது இஸ்ரேலின் தாக்குதல் பொதுமக்கள் மீது திரும்பியிருக்கிறது. அப்பாவி பொதுமக்களை தாக்குதல் நடத்தி தீவிரமாக படுகொலை செய்து வருகிறது. நகரிலிருந்து வெளியேற முயற்சிக்கும் ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் முன்னர் அனுமதிக்கப்பட்ட ரசீத் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலை எதிர்கொண்டிருக்கின்றன. இதன் காரணமாக சலா அல்தீன் சாலை வழியாக பொதுமக்கள் பாதுகாப்பாக வெளியேறலாம் என இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்திருக்கிறது. இதில் ஏதோ உள்குத்து இருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏனெனில் அப்பாவி பொதுமக்களை வெளியேறுமாறு கூறி வெளியேறும் இடங்களில் தாக்குதலை முன்னர் நடத்தி இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அதேவேளை இஸ்ரேலின் இந்த கடுமையான கொடூர தாக்குதல்கள் நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் ஆணையம் கடுமையாக கண்டித்திருக்கின்றன. உலக அரசியலை அதிர்ச்சி அடைய வைத்த செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. அமெரிக்க செனட்டர் பெர்னி சாண்டர்ஸ் காசாவில் இஸ்ரேல் மேற்கொள்ளும் தாக்குதல்கள் இனப்படுகொலை என திறந்த வெளியாக அறிவித்திருக்கிறார். கடந்த பல மாதங்களாக காசா பகுதியில் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். மருத்துவமனைகள், பள்ளிகள், குடியிருப்புகள் என பொதுமக்கள் வசிக்கும் இடங்கள் தாக்குதலுக்குள்ளாகி வருகின்றன. அமெரிக்காவின் மூத்த செனட்டரும் முன்னாள் ஜனாதிபதி வேட்பாளருமான பெர்னி சாண்டர்ஸ் தனது அதிகாரப்பூர்வ வலைத்தளத்தில் வெளியிட்ட கட்டுரையில், இது ஹமாஸ் மீது நடக்கும் போர் அல்ல, மாறாக முழு பாலஸ்தீன மக்களின் மீதே போர் நடத்தப்படுகிறது. பல்வேறு சட்ட வல்லுநர்கள் இதை இனப்படுகொலை என வகைப்படுத்தியுள்ளனர். நானும் அதனை ஒப்புக்கொள்கிறேன் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அரசியலில் இதுவரை யாரும் ஜெனசைட் என்ற சொல்லை திறந்த வெளியில் பயன்படுத்தவில்லை. முதன்முறையாக ஒரு செனட்டர் இதை வலுவாக கூறியிருப்பது சர்வதேச அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனால் அமெரிக்காவின் நடுநிலை கொள்கைக்கு சவால் எழுந்திருக்கிறது. பல நாடுகளும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளும் காசாவில் நடைபெறும் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கின்றன. பெர்னி சாண்டர்ஸின் இந்த கருத்து உலக அரசியலில் மனித உரிமை விவாதங்களிலும் பெரிய அதிர்வுகளை உண்டாக்கியிருக்கிறது. காசா மோதலில் அமைதி எப்போது ஏற்படும்? உலகம் முழுவதும் மக்கள் காத்திருக்கின்றனர். இஸ்ரேல் பாலஸ்தீன் பிரச்சனையில் பெர்னி சாண்டர்ஸ் வெளியிட்ட இந்த வலுவான கருத்து எதிர்காலத்தில் எவ்வாறு அரசியல் மாற்றங்களை உண்டாக்கும் என்பதை காலம் தான் தீர்மானிக்க வேண்டும்.